நீங்கள் இன்றைக்கி இந்த போதைப் பொருள் கடத்துகிறவர்கள் அத்தனை பேருமே ஒரு பதவி வேணும், ஒரு கட்சியில் ஒரு அங்கீகாரம் வேணும், இதுதான் அவர்களுடைய நோக்கமே தவிர
இப்போ இது தலைமைக்கு தெரிஞ்ச இவ்வளவு நடந்துட்டு இருக்கா?
இல்லை தலைமைக்கு தெரிஞ்சு drugs பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நீங்கள் தலைமையே பல ஆயிரம் கோடி ரூபாய் மணல்லையும் மணல் மாஃபியாக்கள்கிட்ட மது மாஃபியாக்கள்கிட்ட வருது. மறுபடியும் வந்து பார்த்தா இவர்கிட்ட 4.5 கிலோ ஹெராயின் வச்சுருக்கார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரவிசங்கர். போதை பொருள் மாஃபியாக்கள் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளிலுமே ஒரு பதவியை வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா அது தனக்கு ஒரு அங்கீகாரம். 2 ஆண்டு காலம் அந்த பொருளுடைய தன்மை என்ன, அந்த பொருளுடைய ஒரிஜினாலிட்டி என்ன தெரியாமல் எப்படி ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கும்? ஜாபர் சாதிக்கு என்ன அவ்வளோ பெரிய அதிபர் அவர்? அதிகாரிகள் தெரியாமல் அந்த பண்டல் போயிருக்குமா? அப்போ போயிருக்கா. அப்போ ஏர்போர்ட்டில் யார் வேணால் கிடச்சிட்டு போகலாம். ஏர்போர்ட்டு விமான நிலையம் பாதுகாப்பற்றது. ஆட்சி கெட்ட பேர் ஏற்படும். ஏற்பட்டால் 2000 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுறோம், அவ்வளோ. எதுக்கு எவ்வளோ கெட்ட பேர் வருதோ அந்த அளவுக்கு பணத்தை கொடுத்தா ஓட்டு போடுறோம். திராவிட இயக்கங்கள் அதிமுக திமுக இரண்டு இயக்கங்களுமே 75 ஆண்டு காலமாக இந்த சமூக விரோத பின்னணியில் தான் இயங்குகிறது. இரண்டு ஆட்சிகளுமே மதுக்கடை மூடுவதற்கு ஐடியாவே இல்லை. ஏன்னா இரண்டு ஆட்சியை சார்ந்தவர்கள் தான் சாராய கடை நடத்துகிறான்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் tamizhatamizhapandian அவர்கள். அவரோடு தான் உரையாட போறோம். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில மிகப்பெரிய அளவில் ஒரு ட்ரக் பஸ்ட் நடந்திருக்கு. அதற்கு உடந்தையா இருக்கக்கூடியது சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய அயலக அணி துணை அமைப்பாளராக திமுகவை சார்ந்த திரு ஜாஃபர் சாதிக் அவர்கள் தான் மாஸ்டர் மைண்டா இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர்லாம் இருக்காங்க, ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பின்னாடி வேற யார் சார் இருக்கா?
இல்லை, ஜாஃபர் சாதிக்கு ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி மாவட்ட செயலாளர், ஜேஎஸ் ப்ரொமோட்டர்ஸ், இப்படி பல பதவிகளை அவர் ஐ ஸ்கொயர் ஒரு நிறுவனம், ஜேஎஸ்எம் சீ ஃபுட் எக்ஸ்போர்ட்டர்ஸ், 3 படங்களை அவர் தயாரிச்சிருக்கார். அதாவது மாயவலை, இறைவன் மிகப்பெரியவன், மங்கை, 3 படங்களை தயாரிச்சிருக்கார். 2 வருடங்களாக ஆஸ்திரேலியாவுக்கு டெல்லியில் ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்து டெல்லி வழியாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஏற்றுமதி செஞ்சிருக்கிறார். இப்போ இந்த போதைப் பொருளுடைய மதிப்பு பல கோடி பெறும். இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருந்திருக்கார். இப்போ சலீம், மைதீன் 2 பேர் டெல்லியில் இருக்கக்கூடிய ஏர் கார்கோ அங்கே ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புவதற்காக செல்கிற பொழுது சந்தேகப்பட்டு அந்த அதிகாரிகள் பண்டலை பிரித்து பார்க்கும்போது அது ஒரு வகையான போதை தரக்கூடிய பொருள். போதை மட்டுமல்ல, அது பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு பொருளாகவும் அது பார்க்கப்படுது. அதாவது வயக்கரா, அதாவது போதை ப்ளஸ் வயக்கரா, இப்படி ஒரு பொருளாக சொல்கிறாங்க. இதில் இத்தனை ஆண்டு காலம் இவர் எந்த தங்கு தடையும் இல்லாமல் செய்து கொண்டிருந்திருக்கிறார். இந்த தொழில் 2 ஆண்டு காலம் டெல்லியில் வைத்து செய்து கொண்டிருப்பதற்கு நீங்கள் எந்த விதமான நார்கோட்டிக்ஸும் அதை ஆய்வு செய்யலை, சுங்கத்துறை எக்ஸைஸும் இதை ஆய்வு செய்யலை. இதை ஆஸ்திரேலியாவிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்க நிறுவனம் அமெரிக்காவுக்கு தகவல் சொல்லி அமெரிக்கா வழியாக டெல்லிக்கு தகவல் வந்து இதை பிடித்திருப்பதாக சொல்கிறாங்க.
சார், இதை தவிர விசிகாவை சார்ந்த ஒரு நபர் கூட இதுல சம்பந்தப்பட்டதாக நிறைய தகவல் வந்துட்டு இருக்கு.
இல்லை, அவர் தம்பி தான் அந்த சலீம்ங்கிறவர் விசிகாவை சேர்ந்தவர்.
சார், இப்போ சாதாரணமா பார்த்தோம்னா ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தரை திடீர்னு அப்படி நீக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு விவகாரத்துல பாத்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் என்பவரை திமுகவில இருந்து டக்குன்னு நீக்கிட்டாங்க. அப்போ இது தலைமைக்கு தெரிஞ்ச இவ்வளவு நடந்துட்டு இருக்கா?
இல்லை, தலைமைக்கு தெரிஞ்சு drugs பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நீங்கள் தலைமையே பல ஆயிரம் கோடி ரூபாய் மணல்லையும் மணல் மாஃபியாக்கள்கிட்ட மது மாஃபியாக்கள்கிட்ட வருது. அப்போது தலைமை ட்ரக்ஸை செய்த 10 வருஷம் கேஸு வழக்கு இப்படியெல்லாம் போக எந்த தலைமையும் விரும்பாது. ஆனால் இவர்கள் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், அது மட்டும் இல்லாம ஜாஃபர் சாதிக் அவர்கள் உதயநிதியை போய் சந்திச்சிருக்காரு. இந்த உதயநிதி அவர்களை சந்திச்சதை உதயநிதி அவர்களே அவருடைய Twitter பக்கத்துல நிறைய அபிஷியல் பேஜஸ்ல போட்டிருக்காரு. அது ஒண்ணு நீக்கிக்கிட்டே வராரு. இந்த போக்கை எப்படி சார் பார்க்கறது?
இல்லை, உதயநிதியை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு drugs மாஃபியாங்கிறது அவருக்கு தெரியாது. அதாவது நீங்கள் இன்றைக்கி இந்த போதைப் பொருள் கடத்துகிறவர்கள் அத்தனை பேருமே ஒரு பதவி வேணும், ஒரு கட்சியில் ஒரு அங்கீகாரம் வேணும், இதுதான் அவர்களுடைய நோக்கமே தவிர இவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு கட்சி தலைமையினுடைய அங்கீகாரம் என்பதெல்லாம் சும்மா பிதற்ற, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. உதாரணத்துக்கு 96 2001 காலகட்டத்தில் ரவிசங்கர்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் 2003 நார்கோட்டிக் கேஸில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். 2012 அவருக்கு 10 வருஷமும் 2 லட்சம் ரூபாயும் கன்விஷன் ஆகுது. அப்போ திமுக அதிமுக எவ்வளோ அவர் தொடர்ந்து பயணிச்சிருக்கார். 2001 திமுக முடிஞ்சு அதிமுக வெற்றி பெற்ற உடனே அந்த ரவிசங்கர் என்ன பண்ணுறாரு, தன்னை அதிமுக நினைச்சுக்கிறார். 2003 அந்த வழக்கு, நார்கோட்டிக்ஸ் வழக்கு, மதுரையில் ஒரு இலங்கை தமிழர் பிடிபடுறாரு. இலங்கை தமிழர் பிடிபட்டு நார்கோட்டிக்ஸ் அவரை விசாரிக்கிறாங்க. போலீஸ் பண்ணி விசாரித்தோடனே அவர் நேராக கையை காமிக்கிறாரு. மண்ணடி வர்றாங்க. மண்ணடி வந்து பார்த்தா இவர்கிட்ட 4.5 கிலோ ஹெராயின் வச்சிருக்காரு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரவிசங்கர் 4 கிலோ 4.5 கிலோ அன்றைய மதிப்பு 4.5 கோடி. அப்போ அவர் அறையிலிருந்து தான் எடுக்கிறாங்க. எடுத்த பிறகு அவர் கைது செய்யப்படுகிறார். அப்போ கட்சியில் நீக்கிறாங்க. நீங்கள் திமுகவிலேருந்து அதிமுக கட்சியில் நீக்கிறாங்க. ஜெயலலிதா 2003 அந்த கட்சி விட்டு நீக்கும்போது இந்த drugs எல்லாம் பிடிபடும் போது அவர் எந்த கட்சிக்கு போயிட்டார்? அதிமுக போயிட்டார். ஜெயலலிதாவுக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா கட்சி விட்டு நீக்குது. அப்போது இந்த போதை பொருள் மாஃபியாக்கள் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளிலுமே ஒரு பதவியை வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா அது தனக்கு ஒரு அங்கீகாரம். நீங்கள் இந்த நார்கோட்டிக்ஸ் அதிகாரிகளும் இதுக்கு உடந்தை, சுங்கத்துறை அதிகாரிகளும் இதுக்கு உடந்தை. அப்படி உடந்தை இல்லாமல் 2 வருட காலம் நடத்தி இருக்க முடியாது.
2 வருஷமா அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா வேலைக்கு ஆபத்துன்னு அவங்க தெரியாமையா இருக்கும்.
இல்லை, அவர்களுக்கு நீங்கள் ஒரு பொருளை ஏற்றுமதி செய்யப்படுறாங்கன்னா அந்த பொருளுடைய தரம் என்ன, அந்த பொருள் உண்மையாகவே உணவுப் பொருளா இல்லை அது போதைப் பொருளா, இதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியது. அங்கேயே எல்லா ஏர்போர்ட்லேயும் ஒரு நார்கோட்டிக்ஸ் விங்க் இருக்கும். அவர் 2 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? 2 வருஷமா இதை உடந்தையாக கடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு தெரியாமல் ஒரு இன்ச்சு கூட நகராது. டெல்லி விமான நிலையம் எப்படின்னா, அது கார்கோ ஏர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக டெல்லி விமான நிலையம் என்பது எப்பொழுதுமே பரபரப்பாக இருக்கும். ஏன்னா கடுமையான கெடுபிடிகள் இருக்காது, கடுமையான காவல்துறை நெருக்கடி இருக்காது, சுங்கத்துறை நெருக்கடி இருக்காது, அதோட ஏர்கார்கோலையும் நெருக்கடி இருக்காது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, டெல்லியில் பல நாட்டு தலைவர்கள் ஏறுவாங்க இறங்குவாங்க, உள்நாட்டு விமான போக்குவரத்து இருக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருவாங்க, அமைச்சர்கள் வருவாங்க, ஸ்டேட்டு சிஎம் வருவாங்க, கவர்னர்ஸ் வருவாங்க. அப்போ பெரிய கெடுபிடியெலாம் இருக்காது. அதே போல் ஏர் கார்கோல என்ன இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஜாபர் சாதிக்கு டெல்லியில் ஏன் தேர்ந்தெடுத்தாருன்னா, டெல்லி ஒரு பாதுகாப்பு வளையம். இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் ஒரு ஃபேக்ட்ரியை போட்டிங்கன்னா யாரும் செக் பண்ண மாட்டான்.
ஏதோ தொழில் நடக்குது, ஏதோ ஃபேக்ட்ரி நடக்குது, அவ்வளோதான். விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் விமான நிலையம் உயர் பாதுகாப்பு வளையம். இந்த பாதுகாப்பு வளையத்தில் பல நாட்டு தூதுவர் ஏறுவாங்க, இறங்குவாங்க, போவாங்க, வருவாங்க. அதனால் பெரிய நெருக்கடி இருக்குது. அதே போல் சுங்கத்துறையிலேருந்து நீங்கள் கஸ்டம்ஸுக்கு போகுது, கஸ்டம்ஸ்லேருந்து ஏர்கார்க்கு வெளிநாடு போகுது. தூதரக பொருள்கள் இப்போ நீங்கள் போயிட்டுருக்கும் வந்துட்டுருக்கும். அதுக்கு வந்து எந்த கஸ்டம்ஸ் செக்கிங்கும் கிடையாது. இந்த 2 வருஷமாக வேலைக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு தான் கடத்திட்டு இருந்திருக்காங்க. 2 ஆண்டு நீங்கள் ஒரு 3 மாதம் 2 மாதம் இல்லை, 2 ஆண்டு காலம் அந்த பொருளுடைய தன்மை என்ன, அந்த பொருளுடைய ஒரிஜினாலிட்டி என்ன தெரியாமல் எப்படி ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கும்? ஜாபர் சாதிக்கு என்ன அவ்வளோ பெரிய அதிபர் அவர்? தூதரகங்கள்லேருந்து போகக்கூடிய பண்டல் தான், மூட்டைகள் தான் பரிசோதிக்கப்படாது. பிரிட்டிஷ் எம்பசிலேருந்து போனால் சீல் வச்சுருப்பான், இது அடுத்த பிரிட்டிஷ் நாட்டுக்கு போகும். ஆஸ்திரேலியா நாட்டு எம்பசிலேருந்து ஆஸ்திரேலியா நாட்டுக்கு போகிறது இப்போ பரிசோதிக்காது. நீங்கள் இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய நியூசிலாந்து தூதரகத்திலிருந்து நியூசிலாந்து நாட்டுக்கு போகக்கூடிய எந்த ஒரு பொருளும் பரிசோதிக்கப்பட மாட்டாது. ஏன்னா அதை அனுப்புறது யார்? ஒரு நாட்டினுடைய தூதரகம். அப்போ அது போன்ற ஜாபர் சேட் எந்த நாட்டினுடைய தூதராக இருந்தார்? இல்லையே. அப்போது பிரைவேட் அனுப்புகிற பொருளை நன்கு பரிசோதிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? சுங்கத்துறை அதிகாரிகளுக்கும், உணவுத்துறை அதிகாரிகளுக்கும், நார்கோட்டிக்ஸ் அதிகாரிகளுக்கும் தான் இருக்குது. நீங்கள் எல்லா ஏர்போர்ட்லேயுமே ஒரு பெரிய விங்கு இருக்கும். அப்போ அவர்கள் ஏன் கோட்டை விட்டாங்க? 2 வருஷமாக ஏன் கோட்டை விட்டாங்க? பல ஆயிரம் கோடி கடத்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. 2 வருஷமாக கோட்டை விடுவதற்கு என்ன தேவை? அதிகாரிகள் தெரியாமல் அந்த பண்டல் போயிருக்குமா? அப்போ போயிருக்கா, அப்போ ஏர்போர்ட்டில் யார் வேணால் கடத்திட்டு போகலாம். ஏர்போர்ட்டு விமான நிலையம் பாதுகாப்பற்றது அப்படி எடுத்துக்க முடியுமா?
சார், இதுல சம்பாதிச்ச காசை அவர் முதல்வர் வரைக்கும் சந்திச்சு நிவாரண நிதி அவரை கொடுத்திருக்காரு. அப்படி நிவாரண நிதியா முதல்வரை சந்திச்சு கொடுக்குற அளவுக்கு இவருக்கு செல்வாக்கு இருக்குன்னா, அவர் தனக்கான அங்கீகாரத்தை, தனக்கான அடையாளத்தை இந்த கட்சி மூலமா அவர்.
இல்லை, இவர்களுக்கு பூராமே தனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், ஒரு மரியாதை வேணும், பணம் கொட்டுது, தனக்கு ஒரு சுயமரியாதை, சினிமா எடுக்கிறாரு. நீங்கள் கிருத்திகா, நீங்கள் உதயநிதியுடைய மனைவி, எல்லா படத்துக்கும் ப்ரொமோட்டுக்கு வந்திருக்காங்க. காரணம் போதை பொருள் கடத்தி இந்த பணம் வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு தொழிலதிபர் சீ ஃபுட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு, ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, ட்ராவல்ஸ் வச்சுருக்காரு, டெல்லியில் பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு. இப்படியாக தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆனா பலரும் என்ன சொல்றாங்கன்னா சார், இப்போ அந்த குடும்பத்துக்கு இல்லாத செல்வாக்கா கிருத்திகா உதயநிதி அவர்களே சந்திச்சு அந்த படத்தை டேரக்டர் ப்ரொடியூஸ்லாம் பண்ற அளவுக்கு இவருக்கு செல்வாக்கு இருக்குன்னா, அந்த குடும்பம் விசாரிச்சிருக்கலாம் இல்லையா? அவர்கள்ட்ட இல்லாத பணமா இல்லை அவர்கள்ட்ட இல்லாத அதிகார பலமா யாருன்னு கூட விசாரிக்காம அவங்க அதிலேயே ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கறாங்க சார்.
இல்லை, அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலதிபர் குண்டாசில் அடைக்கப்பட்டிருக்கார், திருப்பூர் ராஜ்மோகன். அவர் வந்து தொழிலே வந்து சீட்டிங் தான்.
சீட்டையும் தெரிஞ்ச பிறகு குண்டாசில் அடைக்கப்பட்டிருக்கார். ராஜமோகனுடைய மனைவி மர்மமாக இறந்து போயிருக்காங்க திருப்பூரில். அவங்க மாமனார் பெரிய நகைக்கடை உரிமையாளர் மர்மமாக இறந்து போயிருக்காரு. திருச்சியிலேருந்து திருப்பூரில் செட்டில் ஆகிறாரு. திருப்பூர்லேருந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமாகிறாரு. அப்போது இந்த கொலைகளை மறைப்பதற்காக, சமூக விரோத செயல்கள் செய்வதற்காக, பாஸ்போர்ட் போலி பாஸ்போர்ட்டுக்காக இப்போ இவ்வளோ விஷயமே செய்கிறாருன்னு அவங்களுக்கு தெரியாது. எப்போ தெரியுது? யாராவது சொல்லும்போது தெரியும். அப்போ குண்டாசில் இப்போ அந்த ராஜமோகன் எதில் எங்கே இருக்கார்? குண்டாசில் அடைபட்டு இருக்கார். அப்போது அரசியலுக்கு வருகிற அத்தனை பேருமே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, இப்போ பாருங்கள், இவர் ரவிசங்கர் சட்டவிரோதமாக drugs கடத்தியிருக்காரு. அதை விட பெரிய கொடுமை என்னென்னா, அவர் வெஸ்ட் மாம்பலத்தில் ரிட்டையர்டான வெங்கட்ராஜ் 83 வயசு, அவர் வீட்டில் இன்கம் டேக்ஸ் அதிகாரின்னு போய் நீங்கள் கொள்ளையடிக்கிறார். ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர், எக்ஸ்எம்எல்ஏ. அப்போ இவர் இப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர் உளவுத்துறை விசாரித்து சீட்டு கொடுத்துருப்பாங்கன்னா அப்படிலாம் கொடுத்துருக்க மாட்டார். கட்சிக்கார ரெக்கமெண்டேஷன் பண்ணுறான், அதனால் அவருக்கு சீட்டு. இப்படித்தான் நீங்கள் திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுமே இப்படித்தான் நடக்குது.
சார், அது மட்டும் இல்லாமல் இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இந்த கஞ்சா புழக்கம் தமிழகத்துல மிகவும் அதிகரிச்சிருச்சு. சாதாரண பொதுமக்கள் கூட எங்க கஞ்சா கிடைக்கும் அப்படிங்கிறத அவர்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு பொது வெளியில விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இளைய தலைமுறை ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கட்டுப்படுத்த வழியே இல்லையா சார்?
இல்லை, அதிகாரிகளை காவல்துறை அதிகாரிகள் தெரியாமல் நடக்காது. திமுக அண்ணா திமுக ரெண்டு அதிகாரிகளுக்குமே தெரியும். இந்த இவர்கள் போய் நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கிற திமுக அண்ணா திமுக வட்ட செயலாளர்கள், காவல்துறை ஆய்வாளர்கள், அவருக்கு தெரியாமல் எவனும் கஞ்சா விற்கவே முடியாது. அவருடைய மாமூல் வாங்குற ஆட்கள் தான் இவங்க எல்லாமே. அண்ணாதிமுக திமுக வட்ட செயலாளர்கள் மணல் மாஃபியாட்ட காசு வாங்குறான், மது மாஃபியாட்ட காசு வாங்குறான், அந்த ஏரியா பாரில் காசு வாங்குறான், ரியல் எஸ்டேட்டுக்காரன்ட்ட காசு வாங்குறான், கஞ்சா விற்கிறவன்ட்ட காசு வாங்குறான், அவ்வளோதான். திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியும் இது போன்ற ஆட்களால் தான் கட்டமைக்கப்படுகிறது. ஒரு மாநாடுக்கு போனோம், அவன் தான் போய் காசு வாங்குவான். யார்கிட்ட? கஞ்சா விற்கிறவங்ககிட்ட, சாராயம் விற்கிறவங்ககிட்ட, மணல் திருடவங்ககிட்ட தான் காசு வாங்குவான். அதிமுக ஆட்சி வந்து அதிமுக வாங்கிட்டு வாங்குவான், திமுக ஆட்சி வந்து திமுக காரன் வாங்கிட்டு வாங்குவான். இது எழுதப்படாத விதி. இது காவல்துறை பார்த்துட்டு இருப்பான்.
கஞ்சா புழக்கம்லாம் அதிகரிச்சா ஆட்சிக்கு கெட்ட பேரு அப்படின்ட்டு ஆட்சியாளர்களுக்கு தெரியாம நடக்கும். ஆட்சி கெட்ட பேர் தானே இதெல்லாம்.
சார், ஆட்சி கெட்ட பேர் ஏற்படும். ஏற்பட்டால் 2000 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுறோம், அவ்வளோதான். எதுக்கு எவ்வளோ கெட்ட பேர் வருதோ அந்த அளவுக்கு பணத்தை கொடுத்தா ஓட்டு போடுறோம்.
ஆனா மக்களுக்கு பாதிப்பு தானே சார். இப்போ மக்களுக்கு பாதிப்புன்னு தெரிஞ்சும் இவங்க இதெல்லாம் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் சாராய கடையை உடைக்கணும், சாராய கடை இருக்கக்கூடாதுன்னு திருப்பூரில் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. இப்போ முதலமைச்சர் தொகுதியில் டிசியாக வந்திருக்கிற பாண்டியராஜன் பெண்களை பூரா அடிக்கிறார்.
மதுக்கடை எடுக்கணும்னு போராடுற பெண்களை அடிக்கிறார். அடித்ததுக்கு பாதுகாப்பு அவருக்கு வந்து ஒரு பெரிய பதவி கிடைக்குது. பொள்ளாச்சியில் அண்ணா துணியை கழட்டி அடிக்காதீங்க, பெல்ட்டில் அடிக்காதீங்கன்னு உலகமே பார்த்தோம். பாதிக்கப்பட்ட பெண்கள் பூரா போய் ரகசியமாக அந்த ஏடிஎஸ்பி பாண்டியராஜன் கிட்ட புகார் கொடுக்குறாங்க. அவர் நல்லா ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ணுறாரு. ஏன் நாளைக்கு யாரும் வந்துடக்கூடாதுன்னு. யாரை காப்பாற்றுறது? குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கு. அவருக்கு தான் டபுள் ப்ரொமோஷன் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அதிகாரிகளை ஊக்குவிக்கக்கூடிய ஆட்சியை என்ன எப்படி நினைக்கிறீங்க நீங்கள்? அப்போ இந்த மாதிரி அதிகாரிகள் தான் வேணும்னு நினைக்கிறாங்க, தன்னுடைய பலவீனங்களை காணாமல் போக செய்யக்கூடிய. அப்போ ஒரு சோத்துக்கு ஒரு பாண்டியராஜன் மட்டுமல்ல, ஒரு ராஜமோகன் மட்டுமல்ல, எல்லா திராவிட இயக்க அதிகாரிகளும் இப்படி தான் இருக்காங்க. எல்லாருமே திமுக அதிமுக இரண்டு அரசுகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அனைத்து அதிகாரிகளும் இப்படி தான் இருக்காங்க. மக்கள் விழிப்புணர்வு வராமல் காப்பாற்ற முடியாது. அந்த ஏரியாவில் எங்கே கஞ்சா விற்கிறான், எங்கே சமூக விரோத செயல் நடக்குது, திமுக அதிமுக ரெண்டு வட்ட செயலாளருக்கும் தெரியும், அங்கே இருக்கிற காவல்துறை ஆய்வாளருக்கும் தெரியும். எல்லாருக்குமே இது மாமூல் தான். பணம் கிடைச்சா சரி. நீங்கள் எப்படி ரவிசங்கர் இவ்வளோ ஒரு வழிப்பறி பண்ணியிருக்காருன்னா நம்ப முடியுதா? ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒருத்தன் வழிப்பறி பண்ணியிருக்காரா நம்ப முடியுதா? போதை 4.5 கோடி ரூபா போதை மருந்து கடத்திருக்கா நம்ப முடியுதா? அயலக பணினா என்ன? drugs கடத்துவது அயலக பணி. அப்போ திராவிட இயக்கங்கள் அதிமுக திமுக இரண்டு இயக்கங்களுமே 75 ஆண்டு காலமாக இந்த சமூக விரோத பின்னணியில் தான் இயங்குகிறது. இரண்டு ஆட்சிகளுமே மதுக்கடை மூடுவதற்கு ஐடியாவே இல்லை. ஏன்னா இரண்டு ஆட்சியை சார்ந்தவர்கள் தான் சாராய கடை நடத்துகிறான். நீங்கள் மிடாஸ் கோல்டு ஜெயலலிதா சசிகலா வீட்டு அட்ரஸ் தான் நடக்குது. இந்த பக்கம் திமுக பக்கம் கால்ஸ் டிஆர் பாலு நடத்துகிறாரு, ஜெகத் ரசிகன் நடத்துகிறாரு. எல்லாம் யார் இவங்க? திமுகனுடைய பெரிய பேங்க். அப்போ மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. அவருக்கு தான் திருப்பி திருப்பி இந்த மக்களுக்கு அரசியல் தெரிஞ்சால் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டான்.
ஒரு வயபிள் ஆல்டர்னேட் வேணும்ல சார். ஒரு வயபிள் ஆல்டர்னேட் இருந்தால் தானே மக்கள் அதை நோக்கி போவாங்க.
இல்லை, அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். மக்கள் தான் காங்கிரஸ் bjp ஒழிச்சு இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வரலையா, வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி வரலையா, இதெல்லாமே ஆல்டர்னேட்டிவ் தானே. இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தானே. அப்போ இது போன்ற தலைமைகளை மக்கள் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் பல மக்கள் தலைவர்கள் கிடைப்பார்கள். பல பேருக்கு அப்படி தான் கிடைச்சாங்க. இப்போ நம்ம காமராஜரை, கக்கனையும் ஜீவாவையும் இன்னும் சொல்லிட்டு தான் இருக்கோம். இப்போ யாரையுமே அது போன்ற ஆட்களை கண்டே பிடிக்க முடியலையே.
சார், இப்போ தமிழ்நாட்டை பற்றி பேசுனீங்க. ஆனால் டெல்லியில இருந்தால் இதெல்லாம் கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய சுங்கத்துறை, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், டெல்லி போலீஸ்லாம் இன்னுமே அந்த பாதுகாப்பை டைட் ஆக்குவாங்க, ஸ்ட்ரிக்ட் ஆக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது
இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில்
இல்லை, ஸ்ட்ரிக்டாக ஆகணும். ஏன்னா இந்தியாவில் நடக்கிற ஊழலை வெளிநாட்டுக்காரன் தான் சொல்கிறான், ஹிண்டன்பர்க்ஸ் தான் சொல்கிறான், பிபிசி தான் சொல்கிறான், இங்கே யாரும் சொல்கிறது இல்லை. அப்போ இது எவ்வளவு ஒரு மலிவான சிந்தனை உள்ள தேசமாக இருக்குது.
இப்போ இந்த நார்கோட்டிக்ஸை ஆஸ்திரேலியாவிலேருந்து அமெரிக்கா போய் அமெரிக்காவிலிருந்து எச்சரிக்கப்பட்டு இது பிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. 4 மாதமாக இது ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ அசிங்கமாக கேவலமாக இருக்குது. காரணம், 4 நாள் பிடிக்க வேண்டியதை 4 மாதம் தேவையா? காரணம், அதிகாரிகளை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. அதிகாரிகளை நீங்கள் நேர்மையான அதிகாரிகளை போட்டு நீங்கள் ஊழல் அதிகாரிகளை கண்காணித்து பிடிக்கிறாங்க. குற்றவாளியை பிடிக்கல, ஊழல் அதிகாரிகளை பிடிச்சதனுடைய விளைவு இந்த விஷயம் வெளியே வந்துருக்கு. யார்? சலீம், மைதீன், ஜாபர் ஷரீப். அதிகாரிகளை பிடித்த பிறகு அந்த அதிகாரி சுலோவாயிடுறான். அப்புறம் இந்த குற்றவாளிகளை பிடிக்கிறாங்க. அதிகாரிகள் கைது செய்யப்பட வேண்டும், அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும், அதிகாரிகள் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இப்போ அதிகாரி காப்பாற்றிடுறாங்க. அதனால் அதிகாரிகள் தப்பிச்சுக்கிறாங்க. குற்றவாளிகளே அதிகாரிகள் தான். அதிகாரிகள் சரியாக இருந்தால் குற்றவாளிகள் தப்ப முடியாது. குற்றவாளிகளும் அதிகாரிகளும் கள்ளக்கூட்டினுடைய விளைவு தான் பல சமூக விரோத செயல் நடப்பதற்கான அடித்தட்டு காரணமே அதுதான்.
சார், இது வந்து பிளான் பண்ணி அண்ணன் வந்து திமுக இணைகிறாரு, தம்பி விசிக இணைகிறாரு. இதெல்லாம் இணையறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாங்களா, இல்லை இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பண்றாங்களா?
இல்லை, இது அவங்க நீண்ட நாளாக செஞ்சிட்டு இருக்காங்க.
ஒரு பாதுகாப்பு வேணும்னு அப்படின்னு இணைஞ்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் அவர்களுக்கு அந்த அரசியல் பாதுகாப்பு.
அப்போ இது வரைக்கும் பாதுகாப்பு கிடைச்சிருக்கு, இனிமே இந்த பாதுகாப்பு கிடைக்காது இல்லையா?
இல்லை, அரசியல் பாதுகாப்பு என்பது drugs கடத்துறதுக்கு அல்ல. drugs கடத்துறதுக்கு அதிகாரி காசு கொடுத்தா செய்கிறான். வர்ற பணத்தை ஒரு சமூக அந்தஸ்து வேணும், அதுக்கு ஒரு கட்சி வேணும்.
சார், இந்த பணம் எப்படி சார் வரும்? இந்த ஹவாலால வருமா?
வேற என்ன? இது ஒரு உலகம் பூரா இது ஒரு பெரிய சமூக விரோத நெட்வொர்க் இருக்குது உலகம் பூரா.
ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்கிறீங்க, அங்கேருந்து பணம் வரணும்னா ஹவாலா தான் வரணுமா?
ஆஸ்திரேலியாவிலேருந்து உண்டியலில் வந்துடும், ஹவாலாவில் வந்துடும். பல ஆயிரம் கோடி இப்போ அப்படி போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது.
இது வந்து இந்த மிகப்பெரிய நெட்வொர்க்கா சார்? இப்போ வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது, ஆஸ்திரேலியாவை தாண்டி இது வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நெட்வொர்க்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு பெரிய நெட்வொர்க். ஆமாம், நீங்கள் இந்தியாவை தாண்டி பல நாடுகளில் இந்த இது போன்ற சமூக விரோத செயலுக்கான ஆட்கள் உலகம் பூரா பரவி இருக்கான். நீங்கள் கள்ளக்கடத்தல் மஸ்தான்னு சொல்லுவோம், ஹாஜி மஸ்தான், வரதாபாய், 2 பேரும் ஆண்டாண்டு காலமாக கடத்தல் தொழில் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆண்டாண்டு காலமாக கடத்தல் தொழில் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நீங்கள் எந்த காலத்தையும் அவங்க ஒழிக்கவே முடியலையே. காரணம் அதிகாரிகள் தான்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார் இந்த குற்ற சம்பவங்கள் குறையும், இது போன்ற போதை தடுப்பு எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகும், ஆக்ஷன்லாம் எடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கா?
இந்தியாவில் அதுக்கு வாய்ப்பே இல்லை.
என்ன காரணம் சார்?
அதிகாரிகள் பூரா கரப்டட், அரசியல்வாதி கரப்டட். அது எப்படி குறையும்? குற்றத்தை தடுக்க வேண்டியவனே குற்றவாளியாக குழந்தையாக இருக்கான். எப்படி இது குறையும்? வாய்ப்பே இல்லை. எஸ்பி 1 கோடி லஞ்சம் வாங்குவார், ஏட்டையாக சஸ்பெண்ட் பண்ணுவான். இதுதான் நடந்துட்டு இருக்கு நம்ம நாட்டில்.
குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும்னா மக்கள்கிட்ட அவேர்னஸ் வரும். மக்கள்கிட்ட அவேர்னஸே இல்லையே.
ஓகே, இந்த ட்ரக் பஸ் பற்றி நிறையா நேரில் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நேரில் வந்து பேசுமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.